இப்போ ஜித் பழனி பாலு அப்படிங்கிற பெயரில் ஒரு புதுசாக ஒரு படத்தை இயக்கியிருக்கேன். படம் முடிஞ்சு ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. எடிட்டிங் ஒர்க் முடிஞ்சு இப்போ ரீரெக்கார்டிங் ஒர்க்குக்கான நோட்ஸ் எழுதிட்டுருக்கேன். ஸோ சிறப்பாக படம் வரும். இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த படத்துக்கான டைட்டில் வெளியிட போகிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 1 மந்தில் கம்ப்ளீட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு முடிஞ்சு படம் திரைக்கு வர உள்ளது. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
சார், இப்போ கண்டிப்பாக நல்ல படங்களுக்கு மக்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் சார். இப்போ கூடுதலாக ஒரு கேள்வி என்னென்னா சார், இப்போ நிறையா படங்கள் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்படங்கள் வந்து ஆங்கிலத்திலே பேர் வச்சு வருது. அந்த வகையில் உங்கள்கிட்ட கேள, ஏன்னா நீங்கள் ஒரு படைப்பாளனாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் இயக்கிக்கிட்டு இருக்க இந்த படத்துக்கு பேர் எப்படி சார், தமிழில் வைப்பீங்களா எப்படி சார் இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா என்னுடைய நீண்டகால ஆசையை வந்து ஒரு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும், ஏதோ ஒரு விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான படைப்பு தான் இந்த படைப்பு. இந்த படத்தில் கண்டிப்பாக சுத்தமான தூய தமிழ் இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள் தான் கண்டிப்பாக உறுதியாக வரும். கண்டிப்பாக இங்கிலீஷ் வேர்ட் வராது.